என்ன வண்டியெல்லாம் ஓட்டி படித்தாச்சா? டெஸ்ட்டுக்கு போகிறீங்களா? அப்போ டெஸ்ட்டில் என்ன செய்யணும்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த காணொலி காட்சிலாம் போட்டிருக்கோம். அதில் முதல்ல முதல்ல ஃபஸ்ட்டு வீடியோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் பாடமாக சொல்லி கொடுத்துருக்கோம். அப்புறம் எப்படி பயிற்சி எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். கடைசி ஒரு நிமிஷத்தில் நிரந்தர ஓட்டுநர் உரிமமும் வாங்குறதுக்கு ஒரு நிமிஷத்தில் வண்டி ஓட்டணும், அதுக்கான வீடியோவும் காணி காணொலி காட்சி போட்டிருக்கோம். சரியா? இந்த காணொலி காட்சியை திரும்ப திரும்ப பார்த்து நல்லா தெளிவாயிக்கோங்க. அப்போ ஈஸியாக இருக்கும். நம்ம டெஸ்ட்டுக்கு போகும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இனிமேல் எல்லோரும் இந்த மாணவர்கள் நம்ம மாணவர்கள் எல்லாருமே இந்த மெத்தடிலே எடுக்கலாம். என்ன மெனக்கிட்டு உட்காந்து கஷ்டப்பட்டு இந்த காணொலி காட்சியை போட்டிருக்கோம். நல்லா தெளிவாக பார்த்துட்டு வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நல்லா தெளிவாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி தான் டெஸ்ட்டுக்கு உள்ளதை போட்டிருக்கோம். நல்லா கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்ப்பீங்களா? வாழ்த்துக்கள். இப்போது நம்ம வந்து பள்ளத்தில் இறங்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல நம்ம நிப்பாட்டி மேட்டில் ஏறதா இருந்தால் பின்னாடி ரிவர்ஸ் கியரில் தான் ஏற்ற முடியும். இப்போ நம்ம வண்டி போயிட்டுருக்கு. ஒம்பது மணியில் கை வச்சுருக்கோம். என்ன வண்டி கீழே இறங்கிட்டு இருக்குது. சரி, இப்போ இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டிட்டு ரிவர்ஸ் கியர் போடுறோம். ஃபுல்லாக ரிவர்ஸ் கியர் போட்டுட்டு கிளச்சு பிரேக்கை மிதித்து வண்டியை நிப்பாட்டியிருக்கோம். கிளச் பிரேக்கை மிதித்து வண்டியை நிப்பாட்டியிருக்கோம். ஹேண்ட் பிரேக் போடுறோம். ம் காலை காட்டுங்க, காலை பாருங்கள். காலில் கிளச்சு பிரேக்கில் நம்ம நிப்பாட்டியிருக்கோம். கிளச்சு பிரேக்கில் நிப்பாட்டிருக்கோமா? இப்போ நம்ம பிரேக்லேருந்து காலை எடுத்துடலாம். ஏன்னா ஹேண்ட் பிரேக் போட்டுக்கிறனால காலை பிரேக்லேருந்து எடுத்துடலாம். எடுத்து ஆஸ்டேட்டை கால் வச்சாச்சு. இப்போ நைஸாக கிளச்சை விடுதோம். நைஸாக கிளச்சை விடும்போது என்ஜின் சவுண்டு மாறும். சவுண்ட் மாறுது, நல்ல சவுண்ட் மாறிட்டு. ரிவர்ஸ் கியருக்கு ஆஸ்டேட்டு கிடையாது. அதனால் காலை திரும்ப நம்ம பிரேக்லேயே வச்சுக்கிடுவோம். நம்ம இப்போ பார்க்குறது ரிவர்ஸ் கியர். இப்போ பிரேக் ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டால் வண்டி தன்னாக்கில் பின்னாடி போகும். ம் அங்கே ஃபோக்கஸ் பண்ணு. வண்டி தன்னாக்கில் பின்னாடி போகும். கட் ஆகிட்டா?
ம்.
சத்தம் கட்டிச்சு.
இல்லை இல்லை.
ம் ரிவர்ஸில் மூவ் ஆகுது தெரியுதா?
ஆ.
ம் திரும்ப ஒருக்க காட்டுதான் பாருங்கள். கிளச்சு பிரேக்கு காலை காட்டுமா? கிளச்சு பிரேக்கு, கிளச்சு பிரேக்கில் வண்டி நிப்பாட்டியாச்சு. ஹேண்ட் பிரேக் போடுதோம். அடுத்ததாக ஹேண்ட் பிரேக் காட்டுவான். ஹேண்ட் பிரேக் போடுதோம். ஹேண்ட் பிரேக் போட்டாச்சு. கியர் ரிவர்ஸ் கியரில் இருக்குது. திரும்பவும் கிளச் பிரேக்கில் வச்சுருக்குறோம். கிளச் பிரேக்கில் இருக்குது காலு. அப்போது திரும்ப நைஸாக கிளச்சை விடுதோம். ரிவர்ஸ் கியருக்கு ஆஸ்லேட்டு கிடையாது, அதனால் ஆஸ்லேட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கிளச்சை நைஸாக விடும்போது என்ஜின் சவுண்டு மாறும்.
ஆ சவுண்ட் மாறுது. இப்போ பிரேக்லேருந்து கால் எடுத்தாச்சு. சவுண்ட் மாறுற இடத்துல ஹேண்ட் பிரேக்கை மட்டும் எடுத்து விட்டால் போதும், வண்டி பின்னாடி போகும். வண்டி பின்னாடி போகுது. இதையே ஃபஸ்ட்டு கியரில் எடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து வண்டி வண்டி மேட் ஒரு மேட்டில் நிற்குது. ஃபஸ்ட்டு கியர் போட்டு வண்டி மேட்டில் போய்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு கியரில் வண்டி மேட்டில் ஏறிக்கிட்டு இருக்கோம். இப்போ கிளச்சு பிரேக்கை மிதித்து வண்டியை நிப்பாட்டுறோம். காலை காட்டுமா? கிளச்சு பிரேக்கை மிதித்து வண்டியை கா நிப்பாட்டியிருக்கோம். இப்போ ஹேண்ட் பிரேக் போட்டு வண்டியை ஹேண்ட் பிரேக் போடுறோம். அடுத்தால ஹேண்ட் பிரேக் போட்டு இப்போ பிரேக்லேருந்து கால் எடுத்து ஆஸ்டேட்டில் வச்சுருந்தோம். வச்சுட்டு வண்டி ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது. கிளச்சை மிதிச்சிருக்கோம். கிளச்சை விட்டால் இன்ஜின் ஆஃப் ஆயிரும். இப்போ நைஸாக பாதி கிளச்சை விடுதோம். ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது. மேட்டில் ஏற போகிறோம். ஆஸ்டே கொடுக்குறோம். ஆஸ்டே கொடுத்துக்கிட்டு ஹேண்ட் பிரேக் எடுக்கிறோம். அவ்வளோதான். மேட்டில் வண்டி ஏறுது பாருங்கள். அவ்வளோதான். திரும்ப ஒருக்கா காட்டுறோம் பாருங்கள். ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கோம். பிரேக்லேருந்து காலை ஆஸ்டேட்டில் வச்சுருக்கிறோம். கிளச்சை மீச்சிருக்கோம். மூவிங் பாயிண்ட்டுக்கு வர்றோம். நைஸாக கிளச்சை விட்டு மூவிங் பாயிண்ட்டுக்கு வர்றோம். பாதி கிளச்சை விடும்போது ஆஸ்டே கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஆஸ்டே கொடுத்துக்கிட்டு ஹேண்ட் பிரேக் எடுக்கிறோம். எடுக்கும்போது வண்டி மேலே ஏறுது. அவ்வளோதான். இதுதான் டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு கேட்பாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. All the best. நீயா எடுக்க போகிற, நான் எதுவுமே பேச மாட்டேன். ஹாய், நம்ம வீடியோலாம் நல்லா இருந்துச்சா? அப்போது நீங்கள் வந்து நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், என்ன கமெண்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், லைக் பண்ணலாம். நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு போய் சேரணும், சரியா? இது நம்ம கொடுத்துருக்க வீடியோலாம் நல்லா இருக்கா இல்லையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நீயா சொல்லிக்கிட்டே எடு பாப்போம்.
இது
இப்போ இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கு வண்டி?
வண்டி வந்து இப்போ இன்ஜின் ஆனில் ஓடிட்டு ஓடிட்டுருக்கு.
ஆனில் ஓடிட்டுருக்கு. சரி, வண்டி எதனா நிற்கிது?
ஹேண்ட் பிரேக் ஆனில் வச்சுருக்கிறதுனால வண்டி நிற்கிது.
ஹேண்ட் பிரேக் ஆனில் வச்சிருக்கா நிற்கிது. சரி, இப்போ அடுத்த நிற்ச பிறகு கிளச் ம் கிளச்சை மிதி சப்புன்னு மிஸ்டியா?
வச்சாச்சு.
சரி, ஹேண்ட் பிரேக் போட்டுக்கல, அப்போ பிரேக் வேண்டாம்ல, காலை ஹாஸ்டலில் வச்சுக்கோ.
ஆ, போட்டிருக்கேன். வேண்டாம்.
வச்சிட்டியா?
வச்சாச்சு.
கையை ஒன்றா நம்பரில் வச்சுக்கோ. ம் ஃபஸ்ட்டு கியர் போடு. ரைட்டு. இந்த கை எங்கே வைக்கணும்? அடுத்தால Hand brake வச்சுக்கோ.
Hand brake.
ஹேண்ட் பிரேக்கில் வச்சுருக்க. ஸ்டீரிங்கில் கையை ஒன்றா நம்பர் வச்சுருக்க.
ம்.
சரியா? ஆஸ்டேட்டில் வச்சுக்க. இந்த காலம் கிளச்சை நல்லா மிதிச்சிருக்க.
ஆமாம்.
ஹேண்ட் பிரேக்னால வண்டி நிற்கிது, அப்படி தானே? ஆ, இப்போ நைஸாக பாதி கிளச்சை விடு.
ஹேண்ட் பிரேக்னால வண்டி நிற்கிது.
இன்ஜின் சவுண்ட் மாறும் பாரு. நைஸாக விடு. இன்ஜின் சவுண்ட் மாறுதா கவனி. இவ்வளோ நேரம் ஆகக்கூடாது, விடு. அது வேமாடாது, ஆஃப் ஆயிரும். மாறுதா?
ம், மாறுது.
இன்னும் ஒரு ஒரு அரை பாயிண்ட் விடு. ஆ, அவ்வளோதான். ஆசை கொடுத்துட்டு ஆசை கொடுத்துட்டு கட் பண்ணாத. ஏய், ஹேண்ட் பிரேக் இருக்கட்டும், ஆஸ்டேட் கொடுத்துட்டே இரு.
Hand brake on.
Hand brake எடு. அவ்வளோதான்.
ரொம்ப நேரம்
சரியா வந்துச்சா?
ம், சரி.
இப்படி பாடி. இன்ஜின் ஓடிட்டு இருக்கா, ஆஃபில் இருக்காமா?
ஓடிட்டுருக்கு.
ஓடிட்டுருக்கு. கியர் நியூட்ரல் வைங்க. நியூட்ரலில் ஃபஸ்ட் கியர் இருக்குது, நியூட்ரல் வைங்க. சரி, ஹேண்ட் பிரேக் போடுங்க. கால் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்க. ஹேண்ட் பிரேக் நல்லா போடுங்க. வண்டி நகலுது பாருங்க. அப்போ ஹேண்ட் பிரேக் சரியில்லைன்னு அர்த்தம். நல்லா போடுங்க. பட்டன் விட்டுங்க. பட்டன் விட்டு லேசாக ரெண்டு தடவை மேலே தூங்க. டிக் டிக் சத்தம் கேட்கும். ஆ ஆ போடுங்க. பிரேக் விட்டு பாருங்க. நிற்க பாருங்க.
ஆ நிற்கும்.
ம், அப்போ பிரேக்லேருந்து கால் எடுத்துங்க.
ஆ
கிளச்சிலேருந்து கால் எடுத்துங்க. காலை கீழே வச்சுக்கோங்க.
ஆ
சரியா? அப்போ நியூட்ரல் பண்ணியிருக்கோம். சரியா?
நியூட்ரலில் இருக்குது.
சரியும் பிரேக்லேயும் வைங்க.
பிரேக் கிளச்சு வச்சுட்டேன்.
ம் ம் கிளச்சை சப்புன்னு மிதிங்க.
ம் மிதிச்சு மிதிச்சிட்டேன்.
மிதிச்சிட்டிங்களா? ம் போடுங்க.
First gear moving gear
போ ஆ போடுங்க.
moving.
வைங்க. இந்த கையை ஹேண்ட் பிரேக்கில் வைங்க. சரி, அப்படியே பொசிஷன் வச்சுங்க. வண்டி இப்போ எடுக்க வேண்டாம்னா, ஏன்னா நம்ம இன்னும் பாதி கிளச்சுக்கு வரல. சரியா? கை ஹேண்ட் பிரேக்கில் இருக்குது, அந்த கை ஒன்றா நம்பரில் இருக்குது. சரியா?
ஒன்று நம்பர்.
இந்த கிளச்சை விடுங்க. இன்ஜின் சவுண்ட் மாறும் பாருங்க. காலை ஆஸ்டேட் வச்சுக்கோங்க. ஹேண்ட் பிரேக் இருக்குன்னா ஆஸ்டேட் வச்சுக்கலாம்னா ஃபுல்லாக விடாதீங்க. இன்ஜின் சவுண்ட் மாறும். நல்லா நைஸாக விடுங்க. இன்ஜின் சவுண்ட் மாறத கவனிங்க. மாறுதா?
ம்
ஆஸ்டேட் கொடுங்க. ஆ, கொடுத்துட்டே ஹேண்ட் பிரேக் எடுங்க. எடுங்க. ஹேண்ட் பிரேக் மேலே தூக்கி அமுங்க. ம் ஆ வண்டி நகலுதா? அவ்வளோதான். இது கஷ்டமாக இருக்கே, நிப்பாட்டிங்க. Clutch brake. டெஸ்ட்டுக்கு தயாராக உள்ளோம். மேட்டில் நிறுத்தி உள்ளோம். ஃபஸ்ட்டு கியரில் தான் வண்டி போட்டிருக்கோம். கியர் ஃபஸ்ட்டில் தான் இருக்குது. கிளச்சு பிரேக்கை மிதித்து வண்டி நிப்பாட்டியிருக்காப்புல. கிளச்சு பிரேக்கை மிதித்து வண்டி நிப்பாட்டியிருக்காப்புல. ஹேண்ட் பிரேக் போடணும், போடு. ம், ஹேண்ட் பிரேக் போட்டாச்சு. இப்போ காலை ஆஸ்டேட் வச்சுக்கோ.
கால் ஆக்சிலேட்டர் வச்சாச்சு, கிளச்சை மீச்சிருக்கோம். வண்டி ஓடிட்டு இருக்கா, ஆஃபரில் இருக்கா?
ஓடிட்டுருக்கு.
எந்த கியர் போட்டிருக்க?
First gear.
First gear. இப்போ கால் நீ பிரேக் விட்டதுனால வண்டி எப்படி நிற்கிது?
வண்டி அப்படியே நின்றுட்டு ஹே ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கோம்.
அதான் எதனால் நிற்கிது? ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கோம், அதனால் நிற்கிது, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்
சரி, அப்போ கையை ஸ்டீரிங்கில் கையை ஒன்றா நம்பரில் வச்சுக்கோ.
ஆமாம்.
வச்சுட்டு இந்த கையை ஹேண்ட் பிரேக்கில் வை. ம் நைஸாக பாதி கிளச்சை விடு, நைஸாக பாதி கிளச்சை விடு. ஆ ஆசை பாதி கிளச்சை விட்டு ஆசை கொடு, ஆசை கொடுத்துட்டே நீ கண்டினியூஸாக ஆசை கொடுத்துட்டே நீ கொடு, சத்தம் கேட்கலாம்.
ம்.
ஆ கொடுத்துக்கிட்டே ஆசை கொடுத்துட்டு ஹேண்ட் பிரேக் எடு, ஆசை கொடுத்துக்கிட்டே ஹேண்ட் பிரேக் எடு, ஆசை கொடுத்துக்கிட்டே கிளச்சை விடணும். அவ்வளோதான். இதான் டெஸ்ட்டுக்கு. இது கஷ்டமாக இருக்கா?
இல்லை, ஈஸியாக.
எடுத்துடலாம்ல?
ம்.
டெஸ்ட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஈஸி தானே?
இல்லை இல்லை, எடுத்துடலாம், ஈஸி தான். ஆமாம்.
Right, all the best.
Thank you.
டெஸ்ட்டை முடிச்சாச்சு. வாழ்த்துக்கள் மக்களே. என்ன வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டிங்களா? ஓகே. டெஸ்ட்டுக்கு போகிற நீங்கள் டென்ஷன் இல்லாமல், அதாவது செல்ஃப் கண்ட்ரோல், கை கால் நடுக்கம் இல்லாமல், மனசில் பதட்டம் இல்லாமல், இதில் என்ன சொல்லியிருக்காங்க இந்த காணொலி காட்சியை ஒரு முறைக்கு பல முறை பார்த்து தெரு தெளிவாக வண்டி ஓட்டி லைசன்ஸை கையில் வாங்கிட்டு போயிருங்க. வாழ்த்துக்கள், ஆல் the best. Hi, நம்ம வீடியோலாம் நல்லா இருந்துச்சா? அப்போது நீங்கள் வந்து நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், என்ன கமெண்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், லைக் பண்ணலாம். நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு போய் சேரணும், சரியா? இது நம்ம கொடுத்துருக்க வீடியோலாம் நல்லா இருக்கா இல்லையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.